பொய் சொல்றதே வேலையா வச்சிருக்கீங்களே ஏன்? நான் இன்னொன்னு கேட்கிறேன், விவேகானந்தர் பத்தி பேசுறீங்கல்ல, அவர் டர்பன் கட்டு தான் உலக புகழ். அந்த டர்பன் எதுக்கு கட்டினாருன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க குருநாதருக்கு தெரியுமா? விஸ்வகுருக்கு. இதே கன்னியாகுமரிக்கு வந்து அங்கே தியானம் பண்ணுகிற போதுதான் பக்கத்துல வைகுந்தரை பற்றி சொல்றாங்க. அவரை பார்க்க அந்த பதுங்கி போறாரு. வணங்குவதற்கு போகும்போது பெரிய கண்ணாடி இருக்கு. கண்ணாடிக்கு முன்னாடி என்னங்க ஒண்ணுமே இல்லை கண்ணாடிக்கு முன்னாடி என்ற போது வைகுந்தருடைய சிந்தனை என்பது கடவுள் என்பவன் தனியாக இல்லை, உனக்குள்ளேயே இருக்கிறான் கடவுள் அதுன்னு சொன்னாங்க. அதில் அசந்து போன விவேகானந்தர் அங்கே உட்கார்ந்து அவரை பற்றி கேட்கிறார். அப்பதான் அந்த காலத்துல தோல்ல துண்டு போடக்கூடாது, மாறாப்பு போடக்கூடாது என்பதை எதிர்த்து வைகுந்தர் போராடினான்னு சொல்லி அவர் துண்டு போட்டார். அப்ப துண்டு என்ன? தன்மானத்துடைய அடையாளம். அதைத்தான் விவேகானந்தர் கட்டினார். இதெல்லாம் உங்க விஸ்வகுருக்கு போய் பாடம் கத்துக் கொடுங்க.
சரி, நன்றி நன்றி நன்றி.
ஒண்ணும் தெரியாமலே ஏங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
சரி, ஓகே, நன்றி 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 நன்றி.
விவேகானந்தர் என்ன ஜாதியை பத்தி பேசினாரா?
நான் வரேன்.